Ramanathapuram மாவட்டம் யோகாசனம் சங்கம் சார்பில் தமிழ்நாடு யோகாசனம் சங்கம் 5ஆம் ஆண்டு யோகாசனம் போட்டி ஆல்வின் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த 20க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் பங்கேற்றனர். சிறுவர்கள் முதல் மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் வரை பங்கேற்று தனி மற்றும் குழு போட்டிகளில் திறமைகளை வெளிப்படுத்தினர். மாவட்ட அளவில் தேர்வு செய்யப்படும் மாணவர்கள் கொடைக்கானலில் ஆகஸ்ட் 30, 31 நடைபெறும் மாநில போட்டியில் பங்கேற்க தகுதி பெறுவர். இதில் 500க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
மாவட்ட போட்டி கலந்து மாநில போட்டியில் வின் பண்ணக்கூடிய மாணவர்கள் அடுத்தபடியான மாநில செலெக்ஷன் போவாங்க. அதாவது இந்த போட்டியில் கலந்துட்டு ஜெயிக்கக்கூடிய மாணவர்கள் மாநில போட்டிக்கான செலெக்ஷன் போவாங்க. இந்த மாதம் ஆகஸ்ட் 30, 31 நடைபெறக்கூடிய கொடைக்கானலில் நடைபெறக்கூடிய மாநில செலெக்ஷன் போட்டிக்கு போவாங்க. அதில் செலக்ட் ஆகிறவங்க நேஷனல் போவாங்க. நேஷனல் மேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா மைசூரில் நடக்குது. அந்த மைசூரில் நடக்கக்கூடிய மேட்சுக்கு போவாங்க. அதற்கான செலெக்ஷனும் இங்கே நடக்குது. இதில் கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 20 ஸ்கூல்ஸ் கலந்துருக்காங்க. மேட்ச் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 400லேருந்து 500 மாணவ மாணவியர் கலந்துருக்காங்க. இதில் நோக்கம் என்ன அப்படின்னா, மாணவர்கள் வந்து அதாவது யோகா வந்து ஒரு கலை மட்டும் கிடையாது, அதில் ஒரு போட்டிகளும் இருக்குது. அதை சார்ந்து அவங்க மென்மேலும் வளர்ந்து போகணும் அப்படின்றதுக்காக இந்த போட்டியை நடத்திட்டு வரோம் நாங்கள். இதே ஃபெடரேஷன் சார்ந்தாவும் தமிழ்நாடு யோகாசன சங்க சார்பாகவும் நடத்திருக்கோம் நம்ம.